எல்லாருக்கும் வணக்கம். ரீசெண்டாக வந்து ஒரு நியூஸ் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த திருப்பூர் பக்கத்தில் ட்ரெயின் வந்தபோது இந்த ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் வந்து வந்திருந்த சமயத்தில் அங்கே நிறைய பசங்க உள்ளே ஏறி அவங்களுக்கும் வேற ஒரு ஃபேமிலிக்கெலாம் வந்து நிறைய பிரச்சனைகளாக இருக்குது. அதில் அந்த பசங்க வந்து இது ஏன் திருப்பூர், என்னோட இடம் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சகோதரி அவங்களுக்கு வந்து யாரும் வந்து சப்போர்ட்டுக்கு வரல, அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த சகோதரிக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் வந்து யாரும் சப்போர்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு சின்ன செய்தி சொல்ல விரும்புகிறேன் இதை பார்க்குறவங்களுக்கு. இங்கே கொரோனான்னு ஒரு வியாதி வந்துச்சு இல்லைங்க ரெண்டாயிரத்தி இருபதில். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பல லட்சம் பேர் இறந்தாங்க. அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க அன்ன அவங்க வந்து அவங்க வாழ்க்கை முடிவுக்கு வரும்னு சொல்லிட்டு. நமக்கு இன்னைக்கு உயிரோடு இருக்கோன்னா அது கடவுள் நமக்கு அவர் கொடுக்குற ஒரு கிருபை, சரிங்களா? அவர் வந்து ஒரு தயவாக சரி வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா வாழ்வோம். நம்ம வந்து ஒருவேளை கடவுள் போகணும்னு சொல்லி நம்மளை நினச்சிட்டாருன்னு நம்ம கிளம்ப வேண்டியது தான். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே ஒரு கடைசி நாள்னு இருக்குது. இது ஏன் இடம், ஏன் திருப்பூர் அப்படி இதை மாதிரிலாம் வந்து பேசி திமிரில் பேசி தம்பிகளாக நீங்கள் பார்க்குறீங்களோ தெரியாது, இல்லை வந்து இதை யார் பார்க்குறீங்களோ தெரியாது, தயவு செஞ்சு இந்த திமிரான ஒரு எண்ணம் வேண்டாம். AlexanderTheGreat உலகத்தையே வந்து உலகத்தையே வளைச்சி போட்டார். ஆனால் அவர் முப்பது நாற்பது வயசு கூட தாண்டலை, அவர் செத்துட்டார். போகும்போது ரெண்டு கையும் வெளியே வச்சுட்டு போனார். உலகமே அவருக்கு வந்த போதும் வந்து போகும்போது ஒரு ஒரு பிடி மண்ணை கூட கொண்டு போக முடியாது. அதனால் இந்த வாழ்க்கைங்கிறது ரொம்ப குறுகுன ஒரு வாழ்க்கை. இது என்னோட இது, இது என்னோடது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படி தான் இருப்பேன் இப்படிங்கிற எண்ணம்லாம் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. அப்புறம் யாராவது ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னா சுற்றி வேடிக்கை பார்க்காதீங்க, முடிஞ்சால் உதவி செய்யுங்க. ஒருத்தர் வந்து நிறைய பேர் இந்த அராஜகம் பண்ணுறவங்க கிட்ட ஒருத்தர் மாட்டும்போது அந்த ஒருத்தர் கூட பத்து பேர் சேர்ந்துட்டா அராஜகம் பண்ணுறவங்க நிறுத்துவாங்க. அதனால் தப்பை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அவங்க கூடையாக போய் நில்லுங்க, ஒரு குரலாவது கொடுங்க. ஆள் சேருதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போவாங்க. அதனால் தயவு செஞ்சு இதை மாதிரிப்பட்ட சூழ்நிலைகளில் நல்லதுக்கு நல்லதுக்கு சப்போர்ட் பண்ண தயவு செஞ்சு போங்க. ஃபோன் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்து கேமரா எடுத்துகிட்டு இதை மாதிரிப்பட்ட காரியங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு நல்லவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணுன்னா உடனே போயிட்டு நீங்கள் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். கூட நில்லுங்க, கூட நின்று ஒரு நியாயமான காரியத்தை தைரியமாக சொல்லுங்கள். அராஜகத்துக்கு இறங்க சொல்லலை. அப்போ கண்டிப்பாக வந்து கேட்குற வந்து கொஞ்சமாவது பயப்படுவான். யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லைனா தான் வந்து ஏறி மிதிப்பானுங்க. தயவு செஞ்சு ஒரே வாட்டி கடைசியாக சொல்லி முடிச்சுக்கிறேன், இந்த உலகம் வந்து நம்மளோடது கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் எழுபது எண்பது, அதுக்கு மேலே வந்து ஒன்றும் கிடையாது. அதுக்கு மேலே கண்டிப்பாக மண்ணுக்கு போய் தான் ஆகணும். அதனால் இது என்னோடது, நான் என்ன வேணால் பண்ணுவேன், என்னை உன்னால் முடியுமா, என்னை பீட் பண்ண முடியுமா, என் ராஜ்யத்தை முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. திரும்ப சொல்கிறேன், AlexanderTheGreat உலகத்தையே உலகம் ஃபுல்லாத்தையும் ஆட்சி பண்ண பிறகும் முப்பது நாற்பது வயசில் அந்த சமயத்தில் தான் போனார். போகும்போது வெறும் கையாக தான் போனார். அதனால் கொஞ்சம் தாழ்மையை வந்து உங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். Thank you.